ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஏஎல்பி Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து நீங்கள் நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. ஆன்மீகத்தை பற்றி நிறைய விஷயங்கள், கருத்துக்கள் நீங்கள் பொதுமக்களுக்கு சொல்கிறீங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, மஹாவிஷ்ணு அவருடைய சர்ச்சை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அவரும் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். ஒரு பள்ளிக்கு செல்லும் பொழுது அந்த பள்ளியில மேடையில பேசுறதுக்காக அவரை கூப்பிட்டுருக்காங்க. மேடை பேச்சில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கர்மா அப்படின்றது என்ன, நம்ம செய்த பாவ புண்ணியங்களை பத்தி ஒரு டாபிக் எடுத்து பேசியிருக்காரு. பாவ புண்ணியங்கள் போன ஜென்மத்துல நம்ம செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்துல நமக்கு வந்து சேருது. நாம வந்து மாற்றுத்திறனாளிகளா பிறப்பதற்கு காரணம் வந்து அந்த பாவம் தான் அப்படின்ற மாதிரி குழந்தைகள்கிட்ட மேடையில பேசியிருக்காங்க. அதற்கு அந்த ஸ்கூல்ல இருந்த ஆசிரியர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து குழந்தைகள்கிட்ட நீங்க சொல்லக்கூடாது, இந்த மாதிரி பொது இடங்கள்ல சொல்வது தவறு. அது ஒரு பெரிய சர்ச்சையாகி இன்னைக்கு ஒரு சர்ச்சைக்குரியவராக அவர் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஆன்மீகன்றது என்ன? இந்த விஷயங்களை குழந்தைகள்கிட்ட எப்படி கொண்டு சேர்க்கணும்? அவர் சொன்ன முறை சரியா தவறா?
கண்டிப்பாக நல்ல ஒரு கேள்வி, நல்ல நேரத்தில். நான் நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து கருத்துரிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய இந்தியன் சட்டம், இந்திய சட்டம் நமக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. நான் எந்த கருத்தை வேண்டாம் பேசலாம், நான் பேசக்கூடிய இடம் எது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அவர் போன பள்ளிங்கிறது அரசு சம்பந்தப்பட்ட பள்ளி. அப்போ அரசு சம்பந்தப்பட்ட பள்ளியில் போய் ஆன்மீகம் பேசக்கூடாதான்னா பேசினா என்னங்கிறது தான் என்னோட கேள்வியாக இருக்கு. ஆன்மீகம்னா என்ன? முதல் ஆன்மாவை அறிதல் அப்படிங்கிறது தான் ஆன்மீகம். என்னுடைய உயிர்நிலையாக இருக்கக்கூடிய ஆ இதை உணர்வது தான் ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயம். அவர் பேசின அந்த வீடியோ நானும் பார்த்தேன். நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வரோன்னா, நல்ல நிலைமையில் ஒருத்தர் இருக்கான்னா அதுவும் கர்மா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கர்மாங்கிறது எல்லாருமே ஒத்துக்கொள்ளும். எந்த மதத்தில் இருந்தாலும் அவன் கர்மாவை ஒத்துக்கிறான் இல்லையா? கர்மாவை வந்து ஒத்துக்காத மதம்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. எல்லாருமே இந்த பிறப்பு பிறப்பு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இதை வந்து எல்லாருமே எடுத்திருக்காங்க. இங்கே நம்மளுடைய ஒரு தேசத்தில் மாத்திரம்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஒரு எதிர்ப்புகள். முக்கியமாக இந்து மதம் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடுகளுமே எதிர்க்கிறதுன்னு வச்சுருக்காங்க. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்து மதத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இது மாத்திரம்தான் தவறு. இதே வேறொரு மதம் போதகர்கள் அங்கே வந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா அதை பற்றி யாருமே எதுவுமே வாயே திறக்கிறதில்லை. இவர் வந்து பேசினது தான் பெரிய இஷ்யூவாக ஆயிடுச்சு. இதில் எந்த விதமான அவர் பேசின அந்த பேச்சை கேட்குறப்ப அவர் எந்த தப்பாவோ அரசுக்கு எதிராகவோ பேசக்கூடாத விஷயத்தை அங்கே ஒன்றும் பேசிடலை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. கர்மாவை பற்றி குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன தப்பு இருக்குது? எது நல்லது எது கெட்டதுங்கிறத பிரிக்கிறது தான் கர்மா அப்படிங்கிறத சொல்கிறோம். கர்மாவும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இந்த தீய கர்மாக்கள் இதெல்லாம் நீ பண்ணிடாத. இப்போ ஒரு காலத்தில் நம்மெல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த காலத்தில் வாத்தியார் கையில் பெரம்பு இருந்தது. இன்றைக்கி ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட் கையில் பெரம்பு இருக்குது, வாத்தியார் பயந்துக்கிறான். இதுதான் கர்மா. அன்றைக்கி நீ அடிச்சல, இன்றைக்கி நீ அடி வாங்குங்கிற மாதிரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்து தான் இந்த கர்மாங்கிற விஷயம். இப்போ கருட புராணம்னு ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து பாபங்கள், இதையெல்லாம் நீ செய்தால் என்றால் உன்னை நீ கும்பி பாகத்திற்கு போய் விழுவாய், உன்னை மிருக போ கிருமி போஜனத்தில் நீ விழுவாய் அப்படின்னு சொல்லப்பட்டதுன்னு இது கற்பனையான விஷயமாக இருந்தாலும் கூட, ஓ நான் இந்த பாபங்களை நான் செய்யக்கூடாது, இது போன்ற விஷயங்களை செய்தால் இதற்கு ஒரு எதிர்வினை இதுவாக மாறுங்கிற விஷயத்தை தான் கருட புராணம்ங்கிற ஒரு புராணம் நம்மிடையே சொல்லிட்டு போச்சு. அப்போ அந்த பயம் எனக்குள்ளே இருக்குல்லடே, இது பண்ணினா எனக்கு இந்த தண்டனை கிடைக்கும், இது பண்ணிட்டா எனக்கு இப்படி ஆகிடும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் உள்ளே இருக்கு இல்லையா? அந்த எண்ணம் உள்ளே இருக்கிறப்போ நான் வளர்றப்பயே இது தவறு, இது சரி, இதை செய்யக்கூடாது, இதெல்லாம் தவறான விஷயங்களாக இருக்குங்கிறத ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இதெல்லாம் தவறான விஷயங்கள், கர்மா என்பது இப்படி தான் இருக்குது. அவர் மாற்றுத்திறனாளிகள் பற்றி பேசியதில் வேணால் நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம். இது அவர்களுடைய, ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய ஜாதகத்தையோ மாற்றுத்திறனாளிகளுடைய கர்மாவை பற்றி நான் அறிவதற்கு ஞான் ஒரு ரிஷியோ ஞானியோ இறைவனோ அல்ல. ஸோ அதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். மாற்றுத்திறனாளிகள்ங்கிறதே தெய்வ குழந்தைகள் தான் நம்ம சொல்கிறோம். அந்த தெய்வ குழந்தைகள் அவர்கள்லாம் நம்மளாவது இந்த கண்ணில் பார்த்து காதில் கண்டதையும் கேட்டு நாசமாக போயிருக்கோம். அவர்களெல்லாம் அதெல்லாம் இல்லாத ஆனந்தமான ஆனந்தமான ஆத்மானா அவங்க தான். ஸோ அதை பற்றிய பேச்சு மாத்திரம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அது முக்கியமாக அந்த மாதிரியான ஒரு பொது இடத்துல போய் பேசுகிறோங்கிறப்ப நாம் என்ன பேசுகிறோங்கிறத நம்ம கவனித்து பேச வேண்டும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்படியான மாற்றுத்திறனாளி, கை கால் இல்லாதவங்க, அப்போ அவர்களுடைய மனது புண்படும் இல்லையா? அது மகாவிஷ்ணுக்கு கர்மாவாக மாறாதா? அவ்வளோ பெரிய வருத்தமாகும் அப்படி இருக்கக்கூடியவர்களை நீ என்னை ஏளனம் செய்கிறாயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்தில் மாத்திரம் அவருடைய கருத்தை வந்து நான் கண்டிப்பில் வருத்தம் தெரிவிக்கணும். அவர் அவர்களை பற்றி பேசினதுக்கு அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கணும். அது பேச வேண்டிய இடம் அது அல்ல, அந்த பொது மேடை அல்ல. இது ஒரு மறைமுகமாக ஒருத்தர் வந்து கேட்குறாங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் இப்படி ஆனதுனால நீங்கள் இப்படி ஆயிருக்கீங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லாம ஒழிய, நீ பாபம் பண்ணினதுனால தான் இப்படி பிறந்தேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து யாராக இருந்தாலும், ஜோதிடராக இருந்தாலும் நீ பாவம் பண்ணிட்ட போ அப்படின்னு யாருமே சொல்கிறது இல்லையா? இல்லைங்க, முன்ஜென்ம வினை காரணமாக இப்படி இருக்கலாம். ஸோ இது இதை பண்ணுங்க, உங்களுக்கு சரியாகும். நம்ம பாலிசிடாக தான் பேசணும். பட் இவர் போய் அந்த கர்மாவை பற்றி குழந்தைகளுக்கு எடுத்தது தவறுன்னு சொல்கிறத வந்து நான் வந்து அந்த விஷயத்தை அவருக்கு சப்போர்ட்டாக இல்லை, அந்த விஷயத்தையும் நான் ஏற்றுக்கல. ஏன்னா தவறு எது சரி எதுங்கிறத சொல்லி கொடுக்குற இடம்தான் ஸ்கூல். வெறுமன பாடப்புத்தகங்களை மட்டும் படித்து விட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பரீட்சையில் வாந்தி எடுத்து விட்டு ஒருத்தன் வந்து அறிவாளி ஆயிடுறதில்லை. அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொள்வதால் தான் ஒருத்தன் அறிவாளி ஆறான். வெறும் நீங்கள் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தில் மாத்திரமே அவனுடைய அறிவு வளர்ந்து விடுகிறதா? பல விஷயங்களையும் அவன் உள்வாங்கும் பொழுது தான் அவர் ஒரு அறிவாளியாக அனைத்தும் தெரிந்தவனாக மாறுறான். நீங்கள் ஸ்கூலில் எடுக்கக்கூடிய அந்த பாடப்புத்தகத்தில் இருக்கும் விஷயங்கள் மாத்திரமே அறிவுசார் விஷயமானா கிடையாது. அவனுக்கு அது படிப்பு, அவ்வளவுதான். அந்த படிப்பு ஒன்று மாத்திரம் அவனுக்கு அறிவை கொடுக்கறதில்லை. நிறைய திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிற மாதிரி அறிவையும் தேடணும். அறிவும் மிகப்பெரிய ஒரு பொருள், அதை தேடுவது தான் முக்கியம். ஸோ அங்கே அந்த எதிர்த்து எதிர் எதிர்ப்பு காமிச்சதையும் வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா இது ஒரு மதத்தை சார்ந்த விஷயமாக இந்த கர்மாங்கிறதும் மற்ற விஷயங்களும் இருக்கிறதுனால அது ஒரு மத பிரச்சாரமாக மாத்திரமே பார்க்கப்பட்டிருக்கிறதே ஒழிய அங்கு சொல்லப்பட வேண்டிய சொல்லப்பட்ட விஷயத்தை யாருமே அறிவார்ந்து கவனிக்கலைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர் சொன்னது ஒரு மதம் சார்ந்த விஷயமா, ஒரு மதம் சார்ந்த ஒரு கொள்கையாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவர் எதிர்த்துட்டார், அவ்வளோதான். அந்த மதம் சார்ந்து இந்த விஷயம் ஒரு இந்து மதம் சார்ந்த விஷயமாக இருப்பதனால் மட்டுமே இன்றைக்கு இது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஏன்னா இது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. இது உண்மையான உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்ற ஆன்மீகத்தில் உள்ளவங்க கிட்ட கேட்டால் தான் அதுதான் அதனுடைய முழு விவரம் தெரியும் இல்லையா? அதனால தான் உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்டோம்.
இல்லை இல்லை அவர் பாதி பேசுகிறப்பயே அந்த வீடியோ வந்து அங்கே அந்த பேச்சை நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் வேறு வேறு நடவடிக்கைகள். இவர் இந்த பேசினதுனால மாற்றம்தான் அவருக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையான்னு இல்லை, அவருக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் அவர் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அறக்கட்டளை சார்ந்து நிறைய விஷயங்களை இப்போ வந்து அது அப்படி மெதுவாக பூதங்கிளம்புற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அவர் பேசினது அது பள்ளியில் பேசினது. ஏன்னா கூப்பிடுறப்பயே இவர் இப்படி பேசுவாருன்னு தெரிஞ்சுதானே கூப்பிட்டீங்க.
அதை தான் அவர் மேடையிலையும் கேட்டார்.
நான் அதை நான் இதை தான் பேச போகிறேன்னு தெரிஞ்சுதானே கூப்பிட்டீங்க எனக்கு. நீங்கள் எனக்கு நான் என்ன தெரிஞ்சிருக்கோ அதை தான் ஏன் நான் அட்வைஸாக கொடுக்க முடியும்? எனக்கு தெரியாத விஷயத்தை நான் அட்வைஸாக கொடுக்க முடியாது. நான் இருப்பது ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கேன். அந்த ஆன்மீகம் சார்ந்து நான் ஒரு இதை போய் ஒரு குழந்தைகளிடம் கொண்டு போனது தவறொன்றும் இதில் பெரிய குற்றம் ஒன்றும் அவர் செய்து விடவில்லை. அங்கே பேசின விஷயம் அப்படிங்கிறது அப்படி ஒரு மிகப்பெரிய இந்த அளவுக்கு பேசு பொருளாக ஆக வேண்டிய அவசியம் இல்லை. பட் இதனால் அவர் ஃபேமஸ் ஆகிட்டார், அவ்வளோதான். ஸோ அப்படி தான் அங்கே எடுத்துக்கணும். ஸோ இங்கு எல்லா விஷயமும் ஒரு சார்பாக தான் இருக்குது அப்படிங்கிறது மாத்திரம் உண்மை. இந்துக்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உணர வேண்டிய இடத்துல இருக்கீங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது யாரையும் வந்து நம்ம குறை சொல்வதாக குற்றம் சொல்வதாகவோ இந்த பதிவை சொல்லலை. பட் இது இந்து மதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்னால் அது க பார்க்குறது ஒரு விதமாக தான் பார்க்குறாங்க. அது ஒன்றும் அவர் பேசினது பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமாக என்னோட இதில், ஏன்னா அவர் பேசினதோ ரெண்டு மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு, இடையிலே அதை நிறுத்திட்டாங்க. அவர் முழுமையாக பேசியிருந்தாருன்னா அதை என்ன சொல்ல வந்தாருங்கிறதாவது நமக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு விஷயத்தை முழுமையாக ஆராயாமல் அந்த விஷயத்தின் மீது தவறு கூறுவதும் தப்பு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க சார், நன்றி.
நன்றி.